கட்சி தலைவர்கள் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கீங்க. கட்சி இல்லாமல் நான் வந்து கூட்டணியாக நடத்த போகிறேன். சுயேட்சையை வந்து சுயேட்சைகளெல்லாம் தனியாக நிற்க வேணாம், அவங்களெல்லாம் ஒரு கூட்டணியாக சேர்த்து, இது கட்சி கிடையாது, இது கூட்டணி. அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு பெயர் வைத்து அதற்கு வந்து ஒரு கொள்கை, அதற்கு ஒரு கோட்பாடுலாம் அமைச்சு சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. இந்த கூட்டணி தேசிய தலைவராக இருக்கக்கூடிய திரு JK முத்து அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முக்கியமாக தேடி தேடி எல்லாத்தையும் கூட்டி வந்த தேடல் ஆனந்தன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய வரவேற்பும் வணக்கமும் தெரிவிச்சுக்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த இண்டஸ்ட்ரியை டிஸ்டர்ப் பண்ணது அந்த இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்க இல்லை, அந்த இண்டஸ்ட்ரியே சம்மந்தப்படாத ஒரு நியூ வேல்யூ வந்து வெளியிலேருந்து வேறு இண்டஸ்ட்ரியிலேருந்து வரும். அந்த மாதிரி தான் நாங்கள் அரசியலே சம்மந்தமே இல்லாமல் வரக்கூடியவங்க தான். அண்ணன் பேசின மாதிரி அண்ணனோ நானோ வேறு எந்த கட்சியிலையும் இருந்து பயணப்பட்டு அனுபவம் எடுத்துலாம் வரல. பட் பெயின் பாயிண்ட்டை வெளியிலேருந்து பார்த்தோம். மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்றது உண்மையானா சுயேட்சைகள் ஆட்சியும் உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்னால் நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். ஏன்னா ஒரு கட்சி அந்த கட்சியோடைய சின்னத்தை மட்டும் வச்சு ஓட்டு வாங்கி ஒரு ப்ராடக்டோட பிராண்டுக்கு சேல் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. கேண்டிடேட் தான் மையம். அதனால் ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த கேண்டிடேட்டை வச்சு தான் மக்கள் வாக்களிக்கணும் அப்படின்றத நான் நிறைய கருத்துக்களை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போது சுயேட்சைகள் ஆட்சியாக வரணுமே அப்படின்னு. இரண்டாவது, தமிழ்நாட்டிலிருந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தின் முன்னே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி Tamil குடி அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு அந்த உலகத்துக்கு கொடுத்த தமிழன் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பெரிய தேசிய கட்சி வரணுமே அப்படின்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய ஆதங்கங்களை நம்ம வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக அரசியல் கருத்துக்களை நம்ம சொல்லிக்கிட்டே வந்திருக்கோம். சரி, இந்த மாதிரி சுயேட்சைகளுக்கு எப்படி நம்ம எல்லாம் சேர்ந்து கொடுக்கறதுன்றதை முன்னிட்டு தான் வந்து சமத்துவ முன்னேற்ற koottani SMK koottani அமைப்பு ஒரு செக்ஷன் 8 கம்பெனி தான், ஒரு கம்பெனி தான் கரெக்டாக சொன்னா. சமத்துவ முன்னேற்ற கூட்டணியில் யார் யாரெல்லாம் சின்ன சின்ன கட்சிகள் இருக்காங்களோ, சின்ன அதாவது சுயேட்சைகள் இருக்காங்களோ அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கறது. இந்த கூட்டணி அமைப்பு ஏன் வேணும் அப்படின்றதுக்கு ஒன்று, இன்றைக்கு கூட்டணி வச்சிருக்க அமைப்புகள் எல்லாமே ஒரு பிரதான கட்சி தான், அதோடைய கையில் தான் அந்த கூட்டணி அமைப்பு இருக்குது. யாரும் சின்ன சின்ன கட்சிகள் விலகினாலும் சேர்ந்தாலும் பிரதான கட்சி கையிலேயே இருக்குது. அந்த பிரதான கட்சி, அந்த முதன்மை கட்சி என்ன கொள்கை இருக்கோ அதுதான் அந்த கூட்டணி கட்சிகளோட கொள்கையாக ஏற்றுக்கக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்குது. அப்படின்றப்போ நான் இந்த கூட்டணி அமைப்பை உருவாக்கும் போதே குறைந்தபட்ச செயல் திட்டமும் அதற்கான குறைந்தபட்ச கொள்கை வடிவமும் உருவாக்கி SMK சமத்துவ முன்னேற்ற கூட்டணி அமைப்பு அப்படின்றத உருவாக்கியிருக்கோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.